உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே வணக்கம். இப்பொழுது நீங்கள் காண்பது சிதம்பரம் நடராஜர் கோயில் வடக்கு வாசல். இந்த வடக்கு வாசல் வழியாக நாம் நடந்து வந்து கொண்டிருந்தால் நமக்கு நேரெதிரே திருப்பணி விநாயகர் கோயில் உள்ளது. அதை ஒட்டியே தில்லை காளியம்மன் கோயிலுக்கு செல்லும் வழி அங்கே விளம்பர வளைவில் நமக்கு சொல்கிறது. அந்த வழியாக நாம் செல்கின்ற பொழுது வேங்கையான் தெருவில் மாணிக்க வாசக பெருந்தகை கட்டிய பர்ணசாலை ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி தில்லை திருப்பெருந்துறை என்று குறிப்பிடப்பட்டுள்ள இடத்தை அடைகிறோம். இங்கே உள்ள மூலவர் ஆத்மநாத சுவாமி ஆவுடையார், தாயார் யோகாம்பாள், தீர்த்தம் திருப்பாற்கடல். திருவாதவூரில் பிறந்து தில்லையில் முக்தி பெற்ற சைவ சமயத்தினரால் திருவாதவூரர் என்று பெருமையோடு அழைக்கப்படும் மாணிக்க வாசகர் இந்த குடிலை கட்டினார். சிவபெருமானின் கட்டளைக்கு இணங்க சிதம்பரம் வருகின்றார். அங்கே தனக்கென ஒரு பர்ணசாலை அமைக்க நினைக்கின்றார். அந்த வேளையில் விநாயகப் பெருமான் நேரில் தோன்றி ஒரு இடத்தை காட்டுகிறார். அதுதான் இந்த இடம். அந்த பர்ணசாலையை அங்கே அவர் நிறுவுகிறார். அந்த விநாயகர் இங்கே யோக விநாயகர் என்ற பெயர் கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பர்ணசாலையின் அருகே ஒரு பெரிய அரசமரம் உள்ளது. அது மாணிக்கவாசகரின் தியான மண்டபம் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் தனிச்சிறப்பு, இது மாணிக்க வாசகரால் கட்டியது. இந்த கோவிலில்தான் மாணிக்க வாசகரை இறைவன் அந்தன ரூபமாக வந்து அடியார் வேடமிட்டு, மாணிக்க வாசகரே, நீங்கள் எல்லா தலங்களையும் பாடியதை ஒரு சேர மீண்டும் ஒருமுறை பாடுங்கள், அதை நான் படியெடுத்துக் கொள்கின்றேன் என்று கூற, மணிவாசகரும் தன்னுடைய முதல் பதிகமான சிவபுராணத்திலிருந்து தொடங்கி இறுதி வரை பாடி முடிக்கின்றார்.
அப்படி அவர் பாடிய 658 திருவாசக பாடல்களையும் மணிவாசகர் சொல்ல சிவபெருமான் எழுதி கொள்கிறார். எழுதி முடித்து அதில் தன் கையொப்பத்தையும் இடுகின்றார் சிவபெருமான். மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலம் உடையான் எழுதியது என்று கையொப்பமிடுகிறார். இந்த திருக்கோயில் அமைந்த இடத்தில்தான் சைவர்களும் மறவாமல் துதிக்கப்படும் பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும், அதாவது புலிக்கால் முனிவரும் இங்கே வசித்து வந்தார்கள். இந்த திருக்கோயில் அமைந்த தெரு, அதன் பெயர் வேங்கான் தெரு என்று அழைக்கப்படுகிறது. வேங்கான் என்றால் வேங்கை, புலி என்று கொள்ளலாம். காரணம், இங்கே புலிக்கால் முனிவர் வாழ்ந்து வந்தார் என்பதை குறிக்கவே இந்த தெருவின் பெயரே வேங்கான் தெரு என்று அழைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் பிரகார சிலைகளும் மிகவும் தொன்மையாக காணப்படுகிறது. இங்கே விநாயகர், துர்க்கை, நந்தி, யோக நரசிம்மர் மற்றும் சில தெய்வங்களின் சிலைகள் காணப்படுகின்றன. இதன் அமைப்பு கிட்டத்தட்ட திருப்பெருந்துறையில் அமைந்த கோயிலுக்கு நிகராக கட்டப்பட்டுள்ளது என்பதை நாம் நோக்க வேண்டும். இந்த பர்ணசாலையின் அருகே உள்ள தீர்த்தம் திருப்பாற்கடல் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. வியாகிரபாதரின் மகன் உபமன்யு பாலுக்காக அழுது கொண்டிருக்கின்ற பொழுது சிவபெருமான் தன் சூலத்தில் இங்கே ஒரு குளத்தை உருவாக்குகிறார். அந்த பாலகனின் பசியை ஆற்றுகிறார் என்று வரலாறு கூறுகிறது. அது முதல் இது திருப்பாற்கடல் என்று அழைக்கப்படுகின்றது. சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டில் ஒரு இடத்தில் பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் என்று சொல்கிறார். அந்த திருப்பாற்கடல் இதுதான். மாணிக்க வாசகரும் தன்னுடைய திருவாசகத்தில் திருவுந்தியார் பாடலில் பாலனுக்கு அன்று பாற்கடல் ஈந்திட்ட கோலச்சடையர்க்கு உந்தி பர என்று பதிவு செய்கிறார். ஆக அத்தனை சிறப்புக்குரியது இந்த திருப்பாற்கடல். அன்பர்களே, மாணிக்க வாசகரின் மக நட்சத்திரம் அன்று நான் சிதம்பரத்தில் உள்ள இந்த திருக்கோயில் அடைந்தேன். அங்கு கோயில் பூட்டப்பட்டிருந்தது. பிறகுதான் விவரம் அறிந்தேன். மாதந்தோறும் மக நட்சத்திரத்தில் இங்கே திருவாசக முற்றோதல் நடைபெறும். மாலை வேளையில் அது நடைபெறும் என்பதாக அறிந்தேன். மீண்டும் 3 மணி அளவில் திரும்ப வந்து அந்த திருவாசக முற்றோதலில் நானும் கலந்து கொண்டேன் என்பதை மகிழ்ச்சியுடன் இங்கே பதிவு செய்கிறேன்.
அன்று அஷ்டமி என்பதால் பைரவருக்கு எல்லா கோயில்களிலும் சிறப்பு ஆராதனை நடைபெற்று கொண்டிருந்த வேளையிலே இங்கே முற்றோது நடைபெற்று கொண்டிருந்தது. எல்லா அடியார்களையும் ஒரு நாய் சுற்றி சுற்றி வந்தது. என்னையும் சுற்றியது. என்னால் திருவாசகம் படிக்க முடியவே இல்லை. நான் என்ன செய்தேன், என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நீங்களே பாருங்கள். அதாவது திருவாசக முற்றோதல் நடைபெறுகின்ற பொழுது சிவபெருமான் ஏதாவது ஒரு வடிவில் நம்மோடு அமர்ந்திருப்பார் என்று இங்கே எப்பொழுதுமே நம்பப்படுகிறது. அன்பர்களே, மாணிக்க வாசகரின் வாழ்க்கை வரலாறு அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும் சிதம்பரத்தில் அந்த அமைதியான சூழலில் மாணிக்க வாசகர் எழுப்பிய அந்த திருக்கோயிலின் உள்ளே சென்று, ஏனென்றால் அது ஏறக்குறைய நான் முன்பு சொல்வது போல் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயிலை ஒப்பவே இருக்கின்றது. அன்பர்கள் ஒரு முறையாவது இங்கு வந்து இறையருளை பெற வேண்டுகிறேன். உள்ளே சிலைகள் இருக்கின்றன. சிவபெருமான் அந்தணராக வந்து நிற்பதையும், பிறகு மாணிக்க வாசகரை சிதம்பரத்தில் தீட்சிதர்கள் திருவாசகத்தின் உட்பொருள் என்ன என்று கேட்கவும், அப்பொழுது மாணிக்க வாசகர் அந்தணர் வேடத்தில் வந்த சிவபெருமானை நோக்கி கை நீட்டிருக்கின்ற அந்த இரண்டு சிலைகளும் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அதன் பிறகுதான் மாணிக்க வாசகர் ஒளி வடிவாய் ஆவுடையாரிடம் ஐக்கியமாகிவிட்டார். அன்பர்களே, சிவ நெறியை நாம் நான்கு பாதைகளில் அடையலாம். நம் நால்வர் பெருமக்கள் இதை சாதித்து காட்டினார்கள். அதாவது சம்பந்தர் குழந்தை வடிவு ஆகையால் கொஞ்சு தமிழிலே, அதாவது சத்புத்திர மார்க்கத்திலும், நாவுக்கரசர் கெஞ்சு தமிழிலே, அதாவது தொண்டர் என்றபடியால் தாச மார்க்கத்திலும், சுந்தரர் தோடர் ஆனபடியால் மிஞ்சும் தமிழிலும், அதாவது சக மார்க்கத்திலும், மாணிக்கவாசகர் சீடரானபடியால் சன்மார்க்கத்திலும் இறைவனிடம் முத்திபேறு பெற்ற அருளாளர் ஆவார்கள். அவர்கள் எழுதிய தேவாரமும் திருவாசகமும் காலத்தால் என்றும் அழியாது ஆனபடியால் தமிழில் சிறப்பான மொழி என்று சொல்லப்படுவது இந்த நால்வர் தமிழாகும். ஏன்? அந்த தமிழ்தான் நமக்கு முக்தி பேறு அளிக்கும் என்பதால் அவர்கள் கையாண்ட தமிழ் நால்வர் தமிழ் என்றும் போற்றப்படுகிறது. அன்பர்களே, எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் இன்னும் நம்மிடையே உள்ள அந்த தமிழ் மிகச்சிறந்த தமிழ் என்றும் காலத்தால் அழியாது என்றும் நாம் பெருமைப்பட வேண்டும். வள்ளலாருக்கு அவர் மேல் பற்று மிகவும் அதிகம்.
மாணிக்க வாசகரை தன் மானசீக குருவாக கொண்டார் வள்ளலார். அவர் எப்பொழுதும் திருவாசகத்தை தன் இடுப்பிலே சொருகி வைத்திருப்பாராம். மேலும் மாணிக்க வாசகரின் நிறைய சொற்களை தானும் திருவருட்பாவில் கையாண்டார் வள்ளலார். மாணிக்க வாசகரின் கருத்தையே தன் கருத்துமாக சில இடங்களில் சொல்கிறார். மாணிக்க வாசகர் திருவெம்பாவையில் கேழில் பரம்ஜோதி கேழில் பரங்கருணை என்று சொல்கிறார். அதையே தன் வாழ்நாளின் தாரக மந்திரமாக கொண்டவர் நம் வள்ளலார். கேழில் பரம்ஜோதி என்பதை அருட்பெரும் ஜோதி என்றும், கேழில் பரங்கருணை என்பதை தனிப்பெரும் கருணை என்றும் கொண்டார். சிவபெருமான் நம்மை எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் யார் கைவிட்டாலும், இந்த உலகமே நம்மை வெறுத்து ஒதுக்கினாலும், ஊரே பகையாக கொண்டாலும், நம் நட்பே நமக்கு துரோகம் செய்தாலும், உற்றாரும் உறவினர்கள் நம்மை துன்பப்படுத்தினாலும், நமக்காக உதவிக்கரம் நீட்டும் ஒரே கடவுள் நம் சிவபெருமான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரே தந்தையாக உள்ள சிவபெருமான் நம்மை என்றும் காப்பான் என்பதை நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் இந்த உடலை இழந்து தவிக்கும் நிலையில் நமக்கு ஆறுதலாக நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்மையெல்லாம் தன்னுடைய உடைமை என்று எண்ணி நம்மை தொடர்ந்து அடுத்த பிறவியிலும் காக்கும் ஒரே கடவுள் சிவபெருமான். மாணிக்க வாசகர் நன்கு உணர்ந்தார். சென்ற பிறப்பிலும் இந்த பிறப்பிலும் சிவனை விடாது அவனோடு வாழ்ந்து சிவனோடு ஐக்கியமாகிவிட்டார். அன்பர்களே, மாணிக்க வாசகரின் பர்ணசாலையை காணும் பாக்கியம் பெற்றோம். அதன் சிறப்பை உணர்ந்தோம். அவர் எழுதிய திருவாசகம் மொத்தமும் குருவை நோக்கி சீடன் கதறும் பாடல்கள். அந்த பாடல்களை பொருள் உணர்ந்து உணர்வோடு பாடி வர வேண்டுகிறேன். சிவனிடத்தில் சரணடையுங்கள். நன்றி, வணக்கம்.